தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தீய கனவுகள், கெட்ட கனவுகள், நமக்கு ஏதோ ஆகுது போல், கணவருக்கு பிள்ளைகளுக்கு ஏதாவது நடப்பது போல் கெட்ட கனவாக வருதுங்க. இதுலேருந்து விடுபடுறதுக்கு, இந்த கெட்ட கனவுகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலான்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மனதில் பல்வேறான விஷயங்களை போட்டு மனதுக்குள்ளேயே அசை போட்டு இருக்கிறது, மனக்குழப்பங்கள் அடைகிறதும், குடும்பத்தார் குடும்பத்தாரால் நமக்கு ஏற்படக்கூடிய மன பிரச்சனைகளும், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அத்தனையுமே நம்ம மனதில் போட்டுட்டு இருக்கும் போதுங்க, ஒரு கனவாகப்பட்டது ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் வருங்க. தினசரி நடவடிக்கைகள் யாருக்கும் தீங்கு நினைக்காதிருக்கும் பழகுங்க. முயற்சிகள் தோல்வியுற்றால் தோழாமல் வேதனையில் ஆழ்ந்து போகாமலும் அமைதியாக மேலும் நல்ல முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்க. வெற்றி கண்டுவிட்டால் அதனை ஆரவாரமாக கொண்டாடாதீர்கள். அது பிதிர் பொறாமைக்கு வழிவகுக்கும். உங்கள் திறமைக்கு கிடைத்த வெற்றி தான் என்றாலும் அதை எல்லாரும் சகித்து கொள்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆகவே நல்லதோ கெட்டதோ இரண்டையும் ஒரே மாதிரி பாவியுங்கள். இந்த மனக்குழப்பத்திற்கு பிரயாணங்கள், தியானங்கள், ஏதாவது ஒன்று பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தீய கனவுகள், கெட்ட கனவுகள் அந்த மாதிரி வராமல் நன்கு உறக்கம் வரக்கூடிய அமைப்புகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.